கதைகள் பாடே
அம்மன் வந்து அருள் கூறிவார்.
அருள் பூரிவாய்
ஏ உலக அம்மன் கதைகள் வாடே
கதைகள் பாட
எங்க உடையவானே அருள் கூறிவார்.
அருள் பூரிவாய்
அடே ஆலை சூழும் உலகம் அதில்
உலகம்
இப்பொழுது
அடே அலைகடலும்
அதில்
இப்பொழுது
தன்னதிலே
தென்னதிலே
நம்ம மாநாட்டிற்கு நிதி உதவி வழங்கிய கந்தையா பாண்டியன் அவர்களுக்கு நமது தலைவர் புனடை போத்துவார். நம்ம தலைவர் கோபப்பட்டு பேச நினைக்காங்க.
உலகம் அடே அலைகடலும் தன்னதிலே தன்ன அடே ஓங்கு சங்கு தீவு கப்பால் அடே ஒன்றாங்கடல் ஓர்கடலாம் அடே காங்கேசாங்கரை தீவு அங்கே கருப்பு கடல் இரண்டாங்கடல் ஐயா முதிவர் கொஞ்சம் தீவு கப்பா அப்படி மூணாங்கடல் மோர்கடலாம் ஐயா நதியரசன் தீவு கப்பா நாலாங்கடல் நல்ல தண்ணி அங்காளி அம்மாள் வள்ளி கொண்ட அந்த ஐந்தாங்கடல் அரபிக்கடல் ஐயாறாங்கடல் ஆழக்கடல் அங்கே ஏழாங்கடல் எண்ணெய் கடல் அங்கே எட்டாங்கடல் திட்டக்கடல் ஐயா ஒம்போதாங்கடலதுதான் ஓவிய பெருங்கடலாம் அந்த பத்தாவது கடலுக்கப்பா அந்த பளிங்கு வர்ண பாறையிலே பாரமாணிக்க புற்றதிலே அங்கே நாகராஜ நாகக்கண்ணே ஐயா நலமுடனே வாழ்ந்து வாராம்.
உலகம் அதில் தென்னதிலே ஆதிவுக்கப்பால் கடலா கருத்தேவு இரண்டாங்கடலே கப்பா மோர்கடலா கப்பா நல்ல தண்ணி கடலே அலக்காடலே அறுநூறு கடலே கடலே அதுவா பெருங்கடலா கப்பா அலைகளா அகக்கண்ணே துவாரா நீயுமாய்
மன்னவனோ தேவியுமாம் ஐயா மனமகிழ்ந்து ஆண்டு வாராம். அவருக்கு சொத்து இருக்கு சுகம் இருக்கு ஐயா சொத்து இருக்கு சுகம் இருக்கு அந்த சொத்தை ஆளு பிள்ளை இல்லை.
மிருக்கு சுகம் இருக்கு பிள்ளை இல்லை அப்படியே ஐயா சொத்தையால பிள்ளை இல்லை.
ஆடே போட் போட். நாகலோக பட்டணத்திலே நாகராஜன் நாகக்கண்ணி வாழ்ந்து வருகிற போது அவர்கள் இருவேர்களுக்கு சொத்திருக்கு சுகம் இருக்கு, சொத்தை ஆளவில்லை இல்லை.
ஆமா, குழந்தை கிடையாது.
ஆண்டவன் பகவானை நினைக்க வேண்டும், குழந்தை வரம் வாங்க வேண்டும்.
குழந்தை வரம் வாங்க வேண்டும்.
மலையான மலை கடந்து இமயமலை சருகதிலே நாகராஜனும் நாகக்கண்ணி வந்து தவம் இருக்க ஈராறு பன்னிரண்டு வருட காலமாக தவம் இருக்கிற போது அந்த நாகக்கண்ணி தவமானது முற்று பெற்று ஆதி கைலாசம் வருகிற போது ஆண்டவன் சிவபெருமான் நாகக்கண்ணிக்கு குழந்தை வரம் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவன் சிவபெருமான் ஆதிசக்தி பார்வதி ஆதிவல்லி கைலை விட்டு நாகலோகப்பட்டணத்திலே வந்து நாகக்கன்னியான பெண்குடியாளுக்கு
ஆமா, அப்படி தவம் இருக்க ஆமையா கைலாசம் வருகிற போது ஆமா அங்கே வந்து ஹலோ, வில்லிசை தலைமை பாடகர்கள் ஒரு முக்கிய அறிவிப்பு.
எப்படி
தந்தேன் உனக்கு வர்றன் தந்தேன் அம்மா,
ஐயா தந்தேன் அம்மா, ஐயா தந்தேன் அம்மா, அத்தனையும் தந்தேன் அம்மா, தந்தேன் உனக்கு வரம் தந்தேன் அம்மா, ஐயா கேட்ட வரம் அத்தனையும் தந்தேன் அம்மா.
ஏ தந்தேன் அம்மா, நீ கேட்ட வரம் அத்தனையோ தந்தேன் அம்மா, ஏ தந்தேன் அம்மா.
ஏ
ஆண்டவன் சிவனாரிடத்திலே குழந்தை வரம் வாங்கிக் கொண்டு நாகக்கன்னியானவன் கொடியால் நாகலோக பட்டணத்திலே வந்து எட்டு அமிர்த உருண்டைகளை தின்றால் ஆண்டவன் கொடுத்த மகிமையாலே எட்டு அமிர்த உருண்டையின் மகிமையாலேயும் இட்டால் எட்டு முட்டை நாற்பது ஒரு நாள் அடைகாக்க நாற்பத்தோரா நாளையில நல்ல செவ்வாய்க்கிழமையில அங்க யார் யாரெல்லாம் வந்து பிறக்கா பாருங்க.
ஆமையா. ஹலோ. ஆமையா. அந்த உருண்டியின் மகிமையினாலையும் ஆமையா அடை காக்கிற போது நல்ல செவ்வாய்க்கிழமையிலே யார் யாரெல்லாம் வந்து பிறக்கிறார்கள்?
அங்க நாற்பத்தோரா நாளையில ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையில ஏ முட்டை எட்டும் தான் வெடித்து ஏ ஒன்னாவது முட்டையில அங்க உலக அம்மா தான் பிறந்தாய்.
ஏ ஏ ஏ ஏ
ஏ இரண்டாவது முட்டையில ஏ உச்சினி மாகாளி தான் பிறந்தாய்.
ஏ ஏ
ஏ மூணாவது முட்டையில ஏ முப்புடாதி தான் பிறந்தாய்.
ஏ ஏ
ஏ நாலாவது முட்டையில ஏ நாகம்மா தான் பிறந்தாய்.
ஏ ஏ
ஏ ஐந்தாவது முட்டையில ஏ மாரியம்மா தான் பிறந்தாய்.
ஏ ஏ
ஏ ஆறாவது முட்டையில கொலச முத்தாரம்மா தான் பிறந்தாய்.
ஏ ஏ
ஏ ஏழாவது முட்டையில ஏ ஈஸ்வரியா தான் பிறந்தாய்.
ஏ ஏ
அவ எட்டாவது முட்டையில
ஏ ஐயா முட்டையிலே, ஐயா முட்டையிலே,
ஐயா முட்டையில ஐயா அட்டகாளியே தான் பிறந்தாய்.
எட்டாவது முட்டையிலே யாட்ட காளி தான் பிறந்தாளே.
ஐயா முட்டையிலே அட்டகாளி எட்டு பேர்களும் நாகலோகப்பட்டணத்திலே பிறந்தோம்.
சிறப்பாக வில்லிசை
ஆமையா.
ஒருவருக்கொருவர் கும்மி அடித்து எப்படி விளையாடி கொண்டிருக்கிறார் தெரியுமா?
பாடிக்கொண்டிருக்கக்கூடிய
எப்படி எப்படி ஐயா கும்மி அடிக்கிறார்கள்?
சுவாமி தன்ன நன்னாதி நந்தன்னானே தன தன்ன நன்னாதி நந்தன்னானே.
ஆயாதான் நன்னாதீதம் தன்னானே தானே தான் நன்னாதீதம் தன்னானே.
அடி அம்மன் பிறந்தது அயோத்தி, அவ சட பிறந்தது சதுரகிரி.
சிறப்பாக வில்லிசை பாடிக்கொண்டிருக்கக்கூடிய சுடலை வில்லிசை குழுவினர் சார்பாக.
யாதன் நன்னாதீதம் தன்னானே தானே தான் நன்னாதீதம் தன்னானே.
அடி ஆடி வருகிற உலக மாதேவிக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஆதன் நன்னாதீதம் தன்னானே தானே தான் நன்னாதீதம் தன்னானே.
ஏமா கும்பம் கூலுங்க கூடங்குழுங்க தாய கும்பத்து வேப்பல பூ கூலுங்க.
தம்பி சுடலை அவர்கள் அழகாக
நன்னாதீதம் தன்னானே தானே தான் நன்னாதீதம்
படித்தார்கள். அவர் நம்ம
அடி
தன்னானே.
சங்கத்து சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கூத்தாடி வருகிற உலக அம்மாளுக்கு குனிஞ்சு கும்மி அடிங்களம்மா.
ஆதன் நன்னாதீதம் தன்னானே தானே தான் நன்னாதீதம் தன்னானே.
இதுக்கு அடுத்து பனகுடி ஐயப்பன் வில்லிசை நடைபெறும். அதுக்கு அடுத்து பண்புடி.